செயிண்ட் டல்லான் ஃபோர்ஹைல். செயிண்ட் டல்லான் ஃபோர்கேல் ஐரிஷ் வரலாற்றில் ஒரு முக்கியமான காலகட்டத்தில் வாழ்ந்தார். இது கிறிஸ்தவத்தின் பரவல் மற்றும் துறவற சமூகங்களை நிறுவியதன் மூலம் குறிக்கப்பட்டது. 6 மற்றும் 7ஆம் நூற்றாண்டுகளில் அயர்லாந்து ஒரு துடிப்பான துறவற கலாச்சாரத்தால் வகைப்படுத்தப்பட்டது. இது அறிவை பாதுகாப்பதிலும் கல்வியறிவை மேம்படுத்துவதிலும் கிறிஸ்தவத்தின் பரவலுக்கு பங்களிப்பதிலும் முக்கிய பங்கு வகித்தது. துரதிருஷ்டவசமாக, டல்லன் ஃபோர்கேலின் வாழ்க்கையின் குறிப்பிட்ட விவரங்களைப் பற்றி வரையறுக்கப்பட்ட தகவல்கள் உள்ளன. அவர் ஒரு துறவி மற்றும் ஒரு கவிஞர் என்று நம்பப்படுகிறது. அந்த நேரத்தில் கற்றல் மற்றும் ஆன்மீகத்தின் முக்கிய மையமாக இருந்த கவுண்டி மீத்தில் உள்ள க்ளோனார்ட் மடாலயத்துடன் தொடர்புடையவர். செயின்ட் கொலம்பாவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட அம்ரா என்ற கவிதை தொகுப்பானது டல்லன் ஃபோர்கேலின் மிக முக்கியமான பங்களிப்பாகும். அம்ரா ஐரிஷ் இலக்கியத்தின் ஒரு தனித்துவமான எடுத்துக்காட்டு, கவிதை வெளிப்பாட்டுடன் மத பக்தியை கலக்கிறது. இது ஒரு சிக்கலான மற்றும் மிகவும் கட்டமைக்கப்பட்ட வசன வடிவமான டான் திரீஸ் எனப்படும் பாரம்பரிய ஐரிஷ் கவிதை வடிவத்தில் எழுதப்பட்டுள்ளது. அம்ராவில் டல்லன் ஃபோர்கேல் செயின்ட் கொலம்பாவை புகழ்ந்து அவரை ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் கருணையுள்ள நபராக சித்தரித்தார். இக்கவிதை துறவியின் நற்பண்புகளை கொண்டாடுவது மட்டுமல்லாமல் அவரது பரிந்துரையையும் பாதுகாப்பையும் தேடுவதற்கான வழிமுறையாகவும் செயல்படுகிறது. செயின்ட் டல்லான் ஃபோர்கெலின் காலத்தில் ஐரிஷ் துறவறம் செழித்துக் கொண்டிருந்தது. மடங்கள் கற்றல் மையங்களாக செயல்பட்டன. அங்கு துறவிகள் வேத ஆய்வுகள், கையெழுத்து பிரதி தயாரிப்பு மற்றும் கலை முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளனர். அயர்லாந்திற்குள் மட்டுமின்றி ஐரோப்பாவின் பிற பகுதிகளுக்கும் அறிவை பாதுகாப்பதிலும் கடத்துவதிலும் துறவிகள் முக்கிய பங்காற்றினர். துறவிகளின் வழிபாட்டு முறை ஆரம்பகால ஐரிஷ் கிறித்தவத்தில் ஒருங்கிணைந்ததாக இருந்தது. துறவிகள் தங்கள் புனிதத்தன்மைக்காக மதிக்கப்பட்டனர் மற்றும் அவர்களுக்கு சிறப்பு பரிந்துரை சக்திகள் இருப்பதாக நம்பப்பட்டது. ஹாஜியோகிராபிகள் அல்லது புனிதர்களின் வாழ்க்கை வரலாறுகள் இந்த புனித நபர்களின் வாழ்க்கையை கொண்டாடவும் விசுவாசிகளிடையே பக்தியை ஊக்குவிக்கவும் எழுதப்பட்டது. செயின்ட் டல்லான் ஃபோர்கேலின் மரபு முதன்மையாக அம்ரா மூலம் ஐரிஷ் இலக்கியத்திற்கு அவர் ஆற்றிய பங்களிப்பில் தங்கியுள்ளது. ஆரம்பகால ஐரிஷ் கவிதை மற்றும் ஹாகியோகிராஃபியில் ஆர்வமுள்ள அறிஞர்களால் இந்த கவிதை ஆய்வு செய்யப்பட்டது. இது ஆரம்பகால இடைக்கால அயர்லாந்தின் மத உணர்வு, கவிதை மரபுகள் மற்றும் கலாச்சார சூழல் பற்றிய நுண்ணறிவுகளை வழங்குகிறது. முடிவில், செயின்ட் டல்லான் ஃபோர்கெலின் வாழ்க்கையைப் பற்றிய குறிப்பிட்ட விவரங்கள் மழுப்பலாக இருந்தாலும், ஐரிஷ் வரலாற்றில் ஒரு முக்கியமான காலகட்டத்தில் ஒரு கவிஞராகவும் துறவியாகவும் அவர் வகித்த பாத்திரத்தில் அவரது முக்கியத்துவம் உள்ளது. அம்ரா அவரது இலக்கிய வலிமை மற்றும் கிறிஸ்தவ நம்பிக்கையின் மீதான பக்திக்கு ஒரு சான்றாக உள்ளது.
செயிண்ட் டல்லான் ஃபோர்ஹைல் போன்ற நபர்களின் ஆய்வு ஆரம்பகால இடைக்கால அயர்லாந்தில் மதம், கலாச்சாரம் மற்றும் இலக்கியம் ஆகியவற்றுக்கு இடையேயான சிக்கலான தொடர்பு பற்றிய நமது புரிதலை பலப்படுத்துகிறது.